அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே, இந்த உடலில் உயிரும் ஒட்டியிருப்பதும் உமது கிருபையே.
அநாதி சிநேகத்தால் என்னை சிநேகித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. அநாதி சிநேகத்தால் என்னை சிநேகித்தீரையா, காருண்யத்தினால் என்னை இழுத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி ஆற்றி தேற்றி அழைத்து கொண்டீரே. அநாதையாய் அலைந்த என்னை தேடி வந்தீரே, அன்பு காட்டி ஆற்றி தேற்றி அணைத்து கொண்டீரே. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. உங்க அன்பு பெரியது, உங்க இரக்கம் பெரியது, உங்க கிருப பெரியது, உங்க தயவு பெரியது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்துள்ள வரத்தின்படியே வெவ்வேறு பாஷையிலே பேசத் தொடங்கினார்கள். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள் வரும்பொழுது நமக்குள் அந்நிய பாஷைகள் பிறக்கின்றது, அது உறுதி இல்லையா? அது போலவே ஜனங்கள் மத்தியிலே பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது, பரிசுத்த ஆவியானவர் அவர்களை ஆட்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு அந்நிய பாஷைகளையும் வரங்களையும் ஆவியின் கனிகளையும் தருகிறார். அதை நாம ஒவ்வொரு நாளும் அனல் மூட்டி எழுப்ப வேண்டும். அதற்காகத்தான் பரிசுத்த ஆவியானவர் நம்மை ஏற்படுத்தியிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்தபோது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் வரும்பொழுது அந்நிய பாஷைகளும் தீர்க்க தரிசன வரங்களும் நமக்கு கிடைக்கும். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். தீர்க்க தரிசன வரங்களை நாம் கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்நிய பாஷையை நாம தினந்தோறும் நம்ம ஜெபிக்கும் பொழுதும், நாம வீட்டில் இருக்கும் பொழுது, மற்ற நேரத்துல நம்ம ஃப்ரீயா இருக்கும் பொழுது ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவர் கூட பேசும் பொழுது, அந்நிய பாஷையில் நம்ம துதிச்சு கொண்டே இருக்கும் பொழுது நாம வந்து கர்த்தர் கர்த்தரோடு கூட அந்த கனெக்ஷன் நம்மளுக்கு எப்பவுமே இருந்துட்டே இருக்கும். அதனால நம்ம வேலை செய்யும் பொழுதும் மற்ற காரியங்கள் செய்யும் பொழுதும் அப்படியே அந்நிய பாஷையில ரீமாரா துரியாந்த ரீக்கரபா சந்து ரீக்கரபலா ரபா துரியாந்த ரீக்கரபலா ரபா துரியாந்த ரீக்கரபா இயேசுவின் நாமத்தினாலே கர்த்தாவே அந்தகார லோகாதிபதிகளை கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே அப்பா மேற்கொள்ளும்படிக்கு எங்களுக்கு பலன் தரும் ஆண்டவரே அப்பா. இந்த லோகத்தில் இருக்கிற கர்த்தாவே அப்பா ஆண்டவரே எல்லா விதமான பொல்லாத வல்லமைகளை நாங்கள் மேற்கொண்டு கர்த்தாவே உம்முடைய நாமத்தை ஜெயிக்கும்படிக்கு பலன் தாரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேவன் அந்நிய பாஷையில் நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்தகார வல்லமைகள் நம்ம சூழ்ந்து கொள்ளாது. நம்ம வந்து வீட்டுக்குள்ள தனிமையா இருக்கும் பொழுதும் அல்லது மற்ற காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்குள்ளாக ஒரு வெறுமை காணப்படும். அந்த வெறுமையை வந்து நம்ம வந்து நினைச்சுக்கொள்வோம், நமக்கு ஏதோ சோர்வு இருக்கு, இல்லை நம்ம தனிமையா இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பைபிள்ல சொல்லுது, தனிமையா இருக்கும் பொழுது அநேக காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில வரும். அதனால தனிமையா இருக்கக்கூடாது. தனிமையா இருக்கும் பொழுது நம்ம கூட கூட இருக்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவரை நம்ம எப்பொழுதுமே கம்பெனிக்கு கூப்பிட்டுக்கணும். நான் வந்து எப்பவுமே எங்க மாமியார் என் கணவரும் வெளியே இருப்பாங்க. அதாவது வெளியே கிச்சன்ல வந்து எங்க மாமியார் சமையல் செஞ்சுருப்பாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து வெளியே ஒரு சின்ன ரூம் மாதிரி இருக்கு, அங்கே இருப்பாரு. நான் வந்து வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது எனக்கு வந்து தனிமையா தோணும். ஏன்னா ஃபுல்லா அந்த ஏரியால ஃபுல்லா வந்து யாருமே ஜனங்க அவ்வளோவா இருக்க மாட்டாங்க. அந்த டைம்ல வந்து எல்லாருமே வேலைக்கு ஸ்கூலுக்கு அப்படின்னு போகும்போது நம்ம வீட்டுல தனியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வரும். அந்த டைம்ல நான் டிவி போட்டு ப்ரேயர் பாக்குறது, பாடல்களை பா கேட்கறது அப்படியே சொல்லிட்டு மெசேஜ் எல்லாம் கேட்டுன்னு இருக்கும்பொழுது நம்ம கூட ஒரு நிறைய ஆவிக்குரிய ஜனங்கள் நம்மோடு கூட இருந்து ஜபிக்கிறத போல, பாட்டு பாடுறத போல, நாமளும் அவங்க கூட சேர்ந்து பாடுறத போல ஜபிக்கிறத போல நம்மளுக்கு வந்து அந்த சூழ்நிலைகள் மாற்றப்படும். ஹல்லேலூயா. அதனால தான் நான் யார் வந்து எங்க வீட்டுக்கு வந்து ஜபிக்கும்படிக்கு கேட்கும் பொழுது நான் கேட்பேன், உங்க வீட்டுல நீங்க என்ன பண்ணுவீங்க, ஃப்ரீயா இருக்கிற டைம்ல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்லுவாங்க, நாங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வேலை வேலையெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுப்போம், அல்லது யார் கூடயாச்சும் ஃபோன்ல பேசுவோம், அல்லது எங்க சொந்தக்காரங்க வருவாங்க அவங்க கூட பேசிட்டு இருப்போம், எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லுவேன், நீங்க எல்லாம் எந்த வேலை செஞ்சுன்னு இருந்தாலும் சரி, நீங்க எல்லா வேலை செய்யுங்க, ஆனாலும் நீங்க வந்து உங்களுக்கு வேலை செய்யறது செய்யும் பொழுது கூட நீங்க வந்து ஆண்டவரோடு கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது எப்படின்னாக்கா நான் சொல்லுவேன், வீட்டுல வந்து டிவி இருக்கு இல்லையா, டிவி போட்டுங்க, அதுல நல்ல ஆராதனை வருது, இல்ல ஸ்தோத்திர பலிகள் வரும், இல்ல மெசேஜ் வரும், எதனா கர்த்தரை குறிச்ச காரியங்கள் பேசிட்டே இருப்பாங்க. இப்போ வந்து முன்னாடினா நமக்கு வந்து அந்த வாய்ப்பு இல்லை, ஏன்னா ரேடியோ இருக்கா, ரேடியோ மட்டும் தான் இருந்துச்சு. ரேடியோல ஒரு நாளைக்கு ஒரு முறை எப்பவுமே காலையோ இல்லை சாயந்தரமோ அப்படியோ வரும். ஆனா டேப் ரெக்கார்டு இருந்த போது நம்ம வந்து தேவையான பாடல்களை மெசேஜ்களெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து எத்தனை சேனல்ஸ் வருது, அதனால எந்த சேனல் போட்டாலும் நீங்க ஆண்டவருடைய வார்த்தை கேட்கலாம். அதனால ஆண்டவருடைய சேனல்ஸுங்க இருக்கு, அதெல்லாம் நீங்க போட்டு ப்ரேயர் சேனல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாம் போட்டு நீங்க பாடல்களை போட்டுட்டு கேட்டுட்டு இருங்க. வீடை கதவை சாத்திடுங்க, யாரும் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ நீங்க வந்து நீங்க வேலை செஞ்சுக்கினே ப்ரேயர்ல இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே போலதான் அநேகர் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அதேனால கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிற ஃபீலிங்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும். அல்லேலூயா. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி அஞ்சுல நம்ம வாசிக்கும் பொழுது நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு, இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டிருக்கையில் வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும் பேதுருவோடு கூட இருந்த வந்திருந்த விருதசேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும் பொழுது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள். முன்காலங்களில் பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய பிள்ளைகள் அவங்களுன்னு தனியாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு மட்டும்தான், ஆசாரியர்களுக்கு மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனா இந்த நாட்கள்ல நம்மளுக்கு கிருபையாக எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியானவர் தேவன் தந்திருக்கிறார். அதனால நாம வந்து தேவனுடைய சமூகத்துல காத்திருந்து தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வோம் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதங்கள் பெருகும். அல்லேலூயா. யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழுல பிரதான நாளிலே இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாயிருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவான் அப்படின்னு சொல்லிட்டு. தாகமாய் இருக்கிறவர்கள் தாகமாய் இருக்கும் பொழுதுதான் நாம் வந்து தண்ணி குடிப்போம் இல்லையா? பசியா இருந்தா தான் சாப்பிடுவோம். அதே போல நம்மளுக்கு வந்து தேவன் மேல தாகமா இருக்கணும், தேவனுடைய வார்த்தையின் மேல தாகமா இருக்கணும். நான் பைபிள் படிக்கணும், நான் வந்து ப்ரேயர் பண்ணணும், நான் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ள ஒரு தாகம் இருந்தாதான் நமக்கு வந்து அந்த செயல்படுத்த முடியும். அதே போல வந்து நமக்கு வந்து மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து பைபிளை படிக்கும் பொழுது நம்மளுடைய கேள்விகள், அநேக கேள்விகள் இருக்கும். அதுல வந்து இந்த பைபிள் படிக்கும் பொழுது நம்மளுக்கு அந்த கேள்விகள்லாம் அப்போ இந்த வசனம் சொல்லுது, ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவான், வேத வாக்கியம் சொல்லுகின்றபடி என்னிடத்தில் விசுவாசமா இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ ஊற்றுள்ள நதிகள் ஓடும் என்றார். அப்போ நமக்கு வந்து விசுவாசம் இருக்கணும். நமக்கு வந்து விசுவாசம் இருந்தாதான் நமக்குள்ள இருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கறதுக்கு தாகம் வரும், ஆண்டவருடைய வசனத்தை கேட்கறதுக்கு ஆசையா இருக்கும், வசனத்தை படிக்கிறதுக்கு ஆர்வமா இருக்கும். அப்போதான் நம்ம வந்து வசனத்தின் மீது தாகமா இருந்து அந்த வார்த்தையை நம்ம பருகும் பொழுதுதான் அது நம்மளுக்கு ஜீவனா இருக்கும். அந்த வார்த்தை வந்து நம்மளுக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் நமக்கு தருகிறதா இருக்கிறது. அது மட்டும் இல்ல, நம்மளுடைய தேவனுடைய ஆவியானவர் ஆவியை குறித்து தம்மை விசுவாசிக்கிறவன் அடைய போகின்ற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதிருந்தபடினால் பரிசுத்த ஆவி ஆனவர் இன்னும் அருளப்படவில்லை. அப்போ வந்து இயேசு கிறிஸ்து வந்து நமக்கு தேற்றரவாளனாகிய ஒரு தேற்றரவாளனை ஆவியானவரை நமக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார் இல்லையா? அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றும்படிக்கு ஆண்டவர் ஏற்கனவே நமக்கு சொல்லியிருக்கிறாரு, நான் உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நாம வந்து என்ன பண்ணுவோம், எத்தனை எப்பவுமே பார்த்தாலும் எனக்கு ஒரு ஒண்ணுமே முடியல, என்னால தெரியல, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு வா ஒரு ஒரு நிமிஷம் உட்காந்து, ஆண்டவரே எனக்கு ஒண்ணுமே புரியல ஆண்டவரே, நான் நிறைய படித்தேன், நிறைய பார்த்தேன், நிறைய புரியல. காலேஜுக்கு போகிற பிள்ளைங்க, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க அல்லது வேலையில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்க்கும்பொழுது அநேக காரியங்கள் அவங்க வந்து ரொம்ப நாளாக அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. திடீர்னு சில நாட்கள் வந்து அவங்களுக்கு மறந்து மறந்து போயிடும். அது வந்து அவங்களுக்கு டச்சே இல்லாமல் இருக்கிறத போல ஒரு மைண்டு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அந்த டைமில் எல்லாமே நான் நல்லா படிச்சேனே, எல்லாமே நான் எனக்கு எல்லாம் தெரியுமே, ஆனால் ஒன்றுமே இப்போ ஒன்றுமே மைண்டில் வரமாட்டேங்குது, இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிப்போம். மறுரூப மலையின் அனுபவங்கள் மகிமையின் இயேசுவை நான் பார்க்கிறேன். மறுரூப மலையின் அனுபவத்தில் மகிமையின் இயேசுவை நான் பார்க்கிறேன். அங்கே உமக்கொரு கூடாரம் போடுவே, அதில் உம்மோடு என்றென்றும் வாழுவே. அதில் உமக்கொரு கூடாரம் போடுவே, அதில் உம்மோடு என்றென்றும் வாழுவே. மகிமையின் மறுரூப மலையின் அனுபவத்தில் மகிமையின் இயேசுவை நான் பார்க்கிறேன். அல்லேலூயா. மகிமையான இயேசுவே அப்பா, எங்களை மறுரூபமாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே, எங்களை மறுரூபமாக்குங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பரிசுத்தத்தை கர்த்தாவே நாங்கள் ஆண்டவரே தரிசிக்கும்படிக்கு தேவ ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்களுடைய சிந்தனைகளை அலைக்கழித்து கொண்டிருக்கிற எல்லா பொல்லாத வல்லமைகளையும் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுதே தகப்பனே அப்பா அவைகளை எடுத்து போட்டு கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வேளம் தகப்பனே ஏசப்பா, அநேக தேவ பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா என்னால் ஜெபிக்க முடியவில்லை என்று கர்த்தாவே அப்பா ஆண்டவரே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்னால் ஜெபிக்க முடியவில்லை, என்னால் வேதம் வாசிக்க முடியவில்லை, என்னால் பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை கர்த்தாவே, இந்த உலகத்தின் காரியங்கள் என்னை கர்த்தாவே அப்பா இழுத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உள்ளுக்குள்ள உருகி கொண்டிருக்கிறதையும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதையும் என் கர்த்தர் காண்கிறீரா ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் உடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக ஆண்டவரே. அப்பா தகப்பனே, இந்த உலகத்தை கர்த்தாவே மேற்கொள்ளும்படிக்கு, உலகத்தின் பாவ செயல்களை மேற்கொள்ளும்படிக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தருவீராக ஆண்டவரே. அப்பா என்னால் ஜெபித்து கர்த்தாவே வெற்றி பெற முடியவில்லை, நான் ஜெப வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் இருந்தேன், ஆனால் இன்றைக்கோ ஆண்டவரே, நான் உம்மை விட்டு விலகி இருக்கிறேன் ஆண்டவரே, உம்மை விட்டு தூரமாய் இருக்கிறேன் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் வாழ்கின்றேனே என்று சொல்லி ஆண்டவரே, யாரெல்லாம் கர்த்தாவே தேவ சமூகத்திலே புலம்பிக் கொண்டு இருக்கிறார்களோ, தேவ சமூகத்திலே அழுது கொண்டு இருக்கிறார்களோ, என் தேவன் அந்த பிள்ளைகளை கர்த்தாவை கண்ணோக்கி பார்க்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, நீர் விடுதலையின் நாயகனாய் இருந்து ஆண்டவரே உடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்கி மீண்டுமாக உம்முடைய கர்த்தாவை கரத்திலே ஏந்தி கொள்ளுங்க ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தின் மார்பிலே ஆண்டவரே சாய்த்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவை உமக்கு உரிய வாழ்க்கை வாழத்தக்கதாக, உம்முடைய சித்தத்தை செய்யத்தக்கதாக கர்த்தர் கிருபை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, உம்முடைய ராஜ் ராஜ்யம் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எழும்ப வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே, தொலைத்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளுக்கு மீண்டுமாய் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா. ஆவியானவருடைய கர்த்தாவே அப்பா ஆண்டவரே செயல்பாடுகள் கர்த்தாவே மீண்டுமாய் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தாவே தொடர்ந்து செயல்படட்டும் ஆண்டவரே. அப்பா, தேவ ஆவியானவர் உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன், தயவு பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். ஜெய கிறிஸ்துவாகிய இயேசுவின் கர்த்தாவே அப்பா பாதையில நடந்து கர்த்தாவே ஜெயத்தை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தர் அப்படியாய் செய்வீர் என்று விசுவாசிக்கிறோம். துதி கன மகிமை மிக்க செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லி விசுவாசிப்போம். நாம் எந்த ஒரு காரியமா இருந்தாலும் கர்த்தரிடத்துல கேட்டு விசாரிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். Praise the Lord. Hallelujah.